ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க்குக்கும் தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்றது. மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா, தேசிய மக்கள் சக்தியின் பிரதம செயலாளர் விசேட வைத்திய நிபுணர் நிஹால் அபேசிங்க, அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர். இலங்கைக்கான ஐநா வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரே பிராஞ்ச், மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்தின் ஆசிய பசிபிக் பிரிவு பிரதானி ராரி மங்கோவன் ஆகியோரும் இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர். ஒரு அரசாங்கம் என்ற வகையில் இலங்கையில் இனவாதம் அல்லது அடக்குமுறை, மனித உரிமை மீறல் சம்பவங்கள் மீண்டும் நிகழ அனுமதிக்கப் போவதில்லை எனவும் இதுவே அரசாங்கத்தின் கொள்கை எனவும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் தலைவர்கள் தெரிவித்தனர்.
ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව බිහි වුණාට පස්සේ අපේ රටේ මානව හිමිකම් රැකීම
தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் மனித உரிமைகள் பாதுகாக்கப்படுதல் மற்றும் இனவாதமின்றி ஆட்சி முன்னெடுக்கப்படுகின்றமை உள்ளிட்ட விடயங்களின் முன்னேற்றம் தொடர்பில் அவர்கள் மகிழ்ச்சி வெளியிட்டனர். அதேபோன்று பயங்கரவாத தடை சட்டத்தை மாற்றுதல் மற்றும் தற்போதுள்ள மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பிலும் கலந்துரையாடினோம். அரசாங்கம் என்ற வகையில் மீண்டும் நாட்டுக்குள் இனவாதம் ஏற்படுவதற்கும் அழுத்தம் ஏற்படுவதற்கும் இடமளிக்கப் போவதில்லை என்ற உறுதிமொழியை அவர்களுக்கு நாம் வழங்கினோம். மனித உரிமைகள் மீறப்படுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்ற உறுதிமொழியையும் வழங்கினோம். அதுவே எமது கொள்கை என்பதை தெளிவுபடுத்தினோம். சில சட்டங்களை உருவாக்கி பயங்கரவாத தடை சட்டத்தை கட்டாயமாக நீக்குவோம் எனவும் தெரிவித்தோம். காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கி இனங்களுக்கு இடையில் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்பதையும் கூறினோம். புதிய அரசாங்கம் மனித உரிமைகளை பாதுகாத்து கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான சம்பவங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க தலையீடு செய்துள்ளமை தொடர்பில் அவர்கள் திருப்தி அடைந்துள்ளனர். அவர்களுக்கு நம்பிக்கை பிறந்துள்ளது.
හිතන ඔවුන්ගේ පැත්තෙන් කිසියම් සෑහීමට පත්වීමක් තියෙනවා සහ විශ්වාසයක් ඇතිලා තියෙනවා අලුත් ආණ්ඩුව අපේ රටේ මානව හිමිකම් ආරක්ෂා කරගනිමින් අතීතයේ වෙච්ච සිද්ධි පිළිබඳව වින්දිතයන්ට සාධාරණ ඉටු කරමින් වැඩ කරනවා කියන කාරණේ පිළිබඳව.
முக்கியமாக கதைக்கப்பட்ட விடயங்களில் மூன்று விடயங்களை நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். ஒன்று தான் காணாமல் போனவர்களுடைய விடயம், அடுத்தது தான் இந்த தீவிரவாத எதிர்ப்பு சட்டம், அடுத்தது தான் இங்கு உண்மையிலே பார்க்க வேண்டாம் இந்த ஆன்லைன் சேஃப்டி பில் பற்றிய விஷயங்களை நாங்கள் இன்று கலந்தாலோசித்தோம். அதில் முக்கியமாக வடமாகாணத்தில் ஆறில் ஒரு குடும்பம் பெண் தலைமைத்துவ குடும்பங்களாக இருக்கின்றதை பற்றியும் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். அதே வேளையில் நாங்கள் அந்த அந்த பெண்களுக்கான வேண்டி பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு பொருளாதார சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்கு எங்கள் அரசாங்கம் எடுக்கப்படுகின்ற வேலை திட்டங்களை பற்றியான பேச்சுவார்த்தைகள் இங்கே இடம்பெற்றன. அதற்கு துணை புரிவதற்காக ஏனைய அந்த சர்வதேச ரீதியான அமைப்புகள் எங்களுடன் தொடர்பு கொண்டு செயற்படும் விதத்தையும் எங்களுடைய புதிய வேலை திட்டங்களை பற்றி நாங்கள் இங்கே பேசிக் கொண்டிருந்தோம். அதே போல ஏனைய மக்களோட பார்க்கும்போது வீட்டு வன்முறைகளுக்கு முகம் கொடுக்கின்ற பெண்களுடைய நிலைமை, மலையகத்தில் வாழ்கின்ற பெண்களுடைய அத்தியாவசிய தேவைப்பாடுகள், அதாவது அடிப்படை வசதிகளை வழங்கப்பட வேண்டிய கட்டாயம், வடகிழக்கு மாகாணங்களில் வாழ்கின்ற மக்களுக்கு முக்கியமாக பெண்களுக்கு பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்காக அவர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுவதற்கு கடன் வசதி, சந்தை வாய்ப்புகள், அபிவிருத்தி வசதிகளை ஏற்படுத்துவதற்கு எங்கள் கடமைப்படுகின்ற ஒரு அரசாங்கமாக நாங்கள் செயற்படுகின்ற வேலை திட்டத்தை நாங்கள் இங்கே வெளி வெளிக்கொண்டு வர்றதுக்கான பேச்சுவார்த்தைகளை நடத்தினோம். மிகவும் முக்கியமாக சந்தோஷகரமான ஒரு முடிவுகளை தந்த நம்பிக்கை, இரு தரப்பினருக்கும் இடையிலான நம்பிக்கை உருவாக்கிய ஒரு பேச்சுவார்த்தையாக இருந்தது.
இதேவேளை மலையக பெருந்தோட்ட மக்களின் காணி, வீடு மற்றும் சம்பளம் உள்ளிட்ட தேவைகள் பூர்த்தி செய்யப்படுவது அவசியம் என ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க் வலியுறுத்துகின்றார். கொழும்பில் நேற்று மாலை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை கூறினார்.
Women's and gender rights in Sri Lanka.
இலங்கையில் பெண்கள் மற்றும் பாலின உரிமைகள் கடந்த சில வருடங்களாக முன்னேற்றத்தையும் அதேபோன்று தொடர்ச்சியான சவால்களையும் கண்டுள்ளன.
In the workplace, women still live under worse economic crisis than again.
பணியிடங்களில் பணிபுரியும் பெண்கள் இன்னும் வாழ்க்கையில் மிக மோசமான பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
I was particularly distressed to hear accounts of the extreme hardship faced by those working on plantations, and it is important that their needs, including access to land, to housing, extreme hardship faced by those working on plantations, and it is important that their needs, including access to land, to housing, to improved wages, are met.
பெருந்தோட்டங்களில் பணிபுரியும் பெண்கள் எதிர்நோக்கும் பாரிய சவால்கள் தொடர்பில் அறிந்து நான் மிகுந்த கவலை அடைந்தேன். அத்தோடு காணி, வீடு மற்றும் மேம்படுத்தப்பட்ட சம்பளம் உள்ளிட்ட அவர்களின் தேவைகள் பூர்த்தி செய்யப்படுவது அவசியமாகும்.